வணக்கம். ஆதாரம் நியூஸ் சேனலுக்கு அண்ணனை பார்க்கறதுல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். எத்தனையோ சேனலுக்கு அண்ணன் பேட்டி கொடுத்துருப்பீங்க. முதல் முதலாக நம்ம ஆதார சேனலுக்கு நீங்கள் பேட்டி கொடுக்குறீங்க. பரவலாக மக்கள்கிட்ட தன்னாட்சி வேணும்னு சொல்லிட்டு ஒரு கொள்கையை பரவிட்டு இருக்கு. அதில் அண்ணனுடைய கொள்கையாகவும் அது பரவலாக பேசப்படுது. தன்னாட்சியை எப்படி இந்த மக்களுக்கு பெற முடியும் நீங்கள் அண்ணன் நம்புறீங்க?
ஒரு நாடு மற்றொரு நாட்டை ஆளுவது ஜனநாயகத்திற்கு விரோதமானது. ஒவ்வொரு நாடும் தன்னை தானே ஆண்டு கொள்வதே ஜனநாயகம். அந்த அடிப்படையில் இந்தியா தன்னைத்தானே ஆளக்கூடிய ஒரு ஜனநாயக உரிமையை பெற்றுவிட்டது. ஆனால் அவ்வாறு உரிமை பெற்றுவிட்ட இந்தியாவில் இன்றைக்கு 142 கோடி மக்கள் வாழ்கிறார்கள் என்று மக்கள் தொகை கணக்கெடுப்பு கூறுகிறது. 142 கோடி மக்களில் ஏறத்தாழ 90% மேற்பட்ட மக்கள் இந்தியாவினுடைய எந்த சுதந்திரத்தையும் ஜனநாயகத்தையும் இந்திய வளமாக இருக்கக்கூடிய நிலங்களையோ அல்லது நிலத்தின் கீழே உள்ள கனிவளங்களையோ இந்திய தொழில் துறையில் உற்பத்தியாகின்ற பண்டங்களையோ வர்த்தக துறையில் விநியோகிக்கப்படுகின்ற விற்பனை செய்கின்ற பண்டங்களையோ அரசனுடைய நலத்திட்டங்களையோ அரசனுடைய வேலை வாய்ப்பையோ தனியார் துறையில் வேலை வாய்ப்பையோ அரசியல் சட்டத்தில் உள்ள அரசியல் உரிமைகளை பெறுவதிலோ இந்தியாவை ஆளுவதில் தன்னுடைய பங்கை செலுத்துவதிலோ எந்த வாய்ப்புமே இல்லாத மக்களாக 90% மேற்பட்ட மக்கள் இந்தியாவில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்தியா பெற்ற தன்னாட்சி என்பது இந்தியாவில் வாழ்கின்ற 90% மேற்பட்ட மக்களுக்கு அந்த தன்னாட்சியினுடைய பயன் கிடைக்கவில்லை. இந்தியாவிலே ஆளுமை செலுத்துகிற ஒரு 10% குறைவானவர்கள் தான் அந்த பிரிட்டனிடமிருந்து பெற்ற தன்னாட்சியை இன்றைக்கு அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆக எஞ்சிய மக்களுக்கு தன்னாட்சிக்கான வாய்ப்பு இல்லை. இந்த 90% மேற்பட்ட மக்களை இந்திய ஆதிக்க சக்திகள், சர்வதேச ஆதிக்க சக்திகள் இவர்கள்தான் இந்த 90% மேற்பட்ட மக்கள் மீது தன்னுடைய ஆளுமையை செலுத்துகிறார்கள். எந்தெந்த வகையிலே செலுத்துகிறார்கள் என்று சொன்னால், அரசியல் ரீதியாக ஆளுமையை செலுத்துகிறார்கள், பொருளாதார ரீதியாக ஆளுமை செலுத்துகிறார்கள், சமூக ரீதியான ஆளுமையை செலுத்துகிறார்கள், அரசு நிர்வாகத்தின் மூலம் ஆளுமையை செலுத்துகிறார்கள்.
சட்டமன்ற பாராளுமன்றம் உள்ளாட்சியில் போடுகின்ற திட்டங்கள் மூலம் ஆளுமை செலுத்துகிறார்கள். மக்கள் உழைப்பு வளங்களை, உழைப்பு செல்வங்களை அபகரிப்பதில் ஆளுமை செலுத்துகிறார்கள். எனவே இந்த மக்களுக்கு தன்னாட்சி, இந்திய தன்னாட்சி என்பது 10% உட்பட்டவர்களுக்கு உரியதல்ல. அது இந்திய மக்கள் அனைவர்களுக்குமே இந்த தன்னாட்சி உரிமையானது.